உடல் எடை சமமாக இருந்தும் கையில் மட்டும் எடை கூடுதா? அப்ப உடனே கவனிங்க. பலருக்கு ஒரு குழப்பம் இருக்கும். உடல் எடையெல்லாம் சமமா இருக்கு, ஆனால் கைகளில் மட்டும் சிலருக்கு வயிற்று பகுதியில் மட்டும் கொழுப்பு கூடும். ஆனால் இது சாதாரண விஷயம் அல்ல. உடல் நலத்தின் ஒரு எச்சரிக்கை சிக்னலாகவே இதை பார்க்க வேண்டும். கைகள் மெதுவாக குண்டாகி வருவது உடல் முழுவதும் கொழுப்பு சேர்வதை விட ஆழமான காரணங்களை கொண்டது. இதற்கு பின்னால் உடல் செய்முறை, வாழ்க்கை முறை, உணவு பழக்கம் என பல காரணங்கள் இருக்கின்றன. முதலில் நாள் முழுவதும் உட்கார்ந்தபடியே வேலை செய்வது, உடல் இயக்கம் இல்லாத வாழ்க்கை முறை என்பது முக்கிய காரணம். உடல் அசைவில்லாமல் நீண்ட நேரம் இருந்தால் அந்த இடங்களில் இரத்த ஓட்டம் சீராக இருக்காது. அதனால் கைகள், இடுப்பு போன்ற இடங்களில் கொழுப்பு சேரும். இதனுடன் சேர்ந்து ஒழுங்கற்ற உணவு பழக்கமும் ஒரு முக்கிய காரணம். பொதுவாக அதிக எண்ணெய், கார்போஹைட்ரேட், ஜங்க் உணவுகள் உடல் கலோரியை அதிகப்படுத்தி அதை எரிக்க முடியாத நிலையை உருவாக்கும். அந்த கலோரி உடலில் சேமிக்கப்படும் பொழுது முதலில் கைகள், இடுப்பு, கழுத்து போன்ற இடங்களில் தாக்கம் காணப்படும். இது வெறும் குறைவு அல்ல. ஆனால் கொழுப்பு சேர்க்கை நோய்கள், இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். சிலருக்கு மரபு காரணமாகவும் இது வரும். பெற்றோர்கள் ஒருவருக்கோ அல்லது இருவருக்கோ கைகளில் கொழுப்பு சேரும் பழக்கம் இருந்தால் அடுத்த தலைமுறையிலும் அதே மாதிரி ஏற்படும் வாய்ப்புள்ளது. இதனை தவிர்க்க தினசரி உடற்பயிற்சி, யோகா, சிறு அளவு எடைப்பயிற்சிகள் போன்றவற்றை பழக்கமாக்க வேண்டும். மேலும் ஹார்மோன் சமநிலை மாறுவதும் முக்கிய காரணம். குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் நிறைந்த பின்புலத்தில் அல்லது கர்ப்ப காலத்திற்கு பிறகு ஹார்மோன்களில் மாற்றம் ஏற்படும் பொழுது கைகள் மற்றும் தோள் பகுதியில் கொழுப்பு தங்கும். இது உடலின் இயல்பான மாற்றமாக இருந்தாலும் சிறிய முயற்சியால் கட்டுப்படுத்தலாம். அதாவது நாள்தோறும் சிறிது உடற்பயிற்சி, நீர்ச்சத்து நிறைந்த உணவு மற்றும் இரவு நேர உணவை தவிர்க்கும் பழக்கம் இவை மூன்றையும் கடைபிடித்தால் கைகளில் சேரும் கொழுப்பை குறைத்து உடல் சமநிலையை மீண்டும் பெறலாம். இதனால் வெறும் அழகு மட்டுமல்ல, உடல் நலம், தன்னம்பிக்கை, சக்தி எல்லாமே இயல்பாக உயரும்.